இன்றைக்கி காலையில் எழுந்து நான் குளிச்சுட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டேங்க. இன்றைக்கி சொர்க்கவாசல் இல்லையா, ரொம்ப சிறப்பாக இருந்தது. பெருமாள் கோயிலில் வந்து ரொம்ப அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கூட்டம் அதிகமாக இருந்தது. அங்கே திருப்பாவை பாடலெல்லாம் பாடிட்டு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. பெருமாள் வந்து கோவிலை சுற்றி வர காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தீபாரதனையும் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் சொர்க்கவாசலுக்கு நுழையும் போது எல்லாருக்கும் பூ கொடுத்து அர்ச்சனை போட சொன்னாங்க. நானும் அதில் சேர்ந்து போட்டேன். ரொம்ப மனசு நல்லா இருந்தது. நீங்களும் பாருங்கள். இப்போ வந்து உ மூலவர் வந்து கருட வாகனத்தில் அமர்ந்திருந்தார். அவங்களுக்கு ஆர்த்தி எடுக்கிற காட்சி தான் நீங்கள் பார்க்குறது. அடுத்ததாக வந்து உற்சவர் பாற்கடலில் பள்ளி கொண்டு இருக்கிறார் பெருமாள். அவங்களுக்கும் ஆர்த்தி எடுத்ததை நான் வீடியோ எடுத்தேன். நான் சில பேர் வீட்டில் இருந்து கோவிலுக்கு போக முடியாதவங்கெல்லாம் இந்த காட்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படட்டும் அப்படின்றது தான் என்னோடய தாட்டு. நீங்களும் பாருங்கள், எப்படி பார்க்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, நிறைவாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. அப்படியே கோவிலேருந்து வெளியில் வரும்போது நானும் என்னோடய ஃப்ரெண்டும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நல்லா இருக்கா சொல்லுங்கள்.